Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி சூப்பரான egg recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க masala egg எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டையை வந்து நல்லா வேக வச்சாச்சு. பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு நம்ம வேக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெந்துடும். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சிடணுங்க, தண்ணி நிறைய ஊற்றி. இப்போது அவிச்ச முட்டையை நம்ம அப்படியே சாப்பிட்டோன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா அவிச்ச முட்டையெல்லாம் இந்த மாதிரி சுற்றி லைன் போட்டுக்கோங்க. அப்போ மசாலா எல்லாமே உள்ளே கொஞ்சம் போகும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி சுற்றி லைன் போட்டுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கலர் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலேயே செஞ்சதுனால அந்த மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப கலராக இருக்குது. கொஞ்சமாக மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வீட்டில் அரைச்சோம் இல்லையா பிரியாணி மசாலா, அது இதில் சேர்த்தோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. என்னை நம்பி செய்யலாம், அந்தளவுக்கு இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த டிஷ்க்கு மூணு எக் நாலு எக்னா அந்த எக்குக்கு தகுந்தாப்புல நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருகிடக்கூடாது. அதே நேரத்தில் அந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கணும். இப்போ எக் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சமாக சுற்றி சுற்றி விடுங்க. எக்கோட எல்லா சைடுமே நம்ம போட்டிருக்க எல்லா மசாலாவுமே போகிற மாதிரி நல்லா சுற்றி சுற்றி விடணும். ஒரு சைடு நல்லா இதாயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு நாலு எக்குக்கு இந்த அளவு சேர்த்துருக்கேங்க. அந்த ஒயிட் வந்து எங்கேயுமே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா அதை ஃப்ரை பண்ணி விடுங்க. சில பேருக்கு சாதாரணமாக அவிச்ச முட்டை சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, எனக்குமே பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இதில் இருக்கட்டும். இதில் பெருசாக வேலை ஒன்றுமே இல்லைங்க. அந்த மாதிரி போட்டு எடுத்துட்டோன்னா ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஆனால் அடுப்பை ஆன் பண்ணி வதக்குனா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். போதுங்க, இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நான் கருவேப்பிலையை கொஞ்சம் எடுத்து அதை லைட்டாக எண்ணெயில் பொரிச்சு விட்டு மேலாப்பில் போட்டாச்சு. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம், இது எல்லாத்துக்கூடையும் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இது ஏற்கனவே எக்கில் நிறைய ரெசிபி போஸ்ட் பண்ணியாச்சு. கரண்டி ஆம்லேட், வடியல், அப்புறம் egg pepper egg with onion fry, இதெல்லாம் ப்ளேலிஸ்ட்டில் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் பாருங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரியாணி தான் பண்ணேன். சரி ஓகே, இதையே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். தால்ஜாவும் பண்ணியாச்சு, இருந்தாலும் எக் இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா தானே இருக்கும், அதனால் இதையே பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.